ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாப்புலரான விஜய் டிவி சீரியலில் ஹீரோ ஒன் வீக்காக வரல. ஸோ என்னதான் ஆச்சு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அண்ட் இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஸோ நானுமே வந்து இன்னைக்கு தான் கேட்டிருந்தேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக விஜய் டிவியில் செவன் தேர்ட்டி ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கா ஆஹா கல்யாணம் சீரியல். இந்த சீரியலில் ஹீரோவா ஆக்டர் விக்ரம் ஸ்ரீ அவர்கள் சூர்யா அப்படின்ற கேரக்டர்ல செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கரண்ட் ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா அழகி கேரக்டரை மையப்படுத்தி தான் சீரியல் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு நியூ என்ட்ரியெல்லாம் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் விஜய் டிவியில் டாப் டூ சீரியலாவுமே லாஸ்ட் வீக் இருந்தாங்க டிஆர்பி வைஸ். இப்போ எனக்கு வந்து இன்ஸ்டால என்ன டிஎம் வந்திருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் வீக்காவே ஆஹா கல்யாணம் சீரியல்ல ஹீரோவை காணும் சிஸ்டர், என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, ஒரு வேளை குவிட் ஏதாவது பண்ணிட்டாரா, ப்ளீஸ் எங்களுக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டை ஹார்ட் ஃபேன்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு தான் நான் ஆக்சுவலாக அந்த டிஎம்ஸ் எல்லாமே பார்த்தேன். பார்த்துட்டு நானுமே அவர்கிட்ட கேட்டேன். பட் இன்னும் ரிப்ளை வரல. பட் டீம்ல இருந்து இன்னும் சிலர்கிட்ட கேட்கும்போது எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஆஸ் யூஷுவல் சூர்யாவா ஆக்டர் விக்ரம் அவர்கள் தான் வருவாங்க. ஸோ யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ கன்ஃபார்மா அடுத்த வாரம் விக்ரம் ஸ்ரீ அவர்கள் தான் சூர்யா ரோல்ல வருவாங்க. அந்த கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கிடையாது, ஒரே சூர்யா, அது வந்து நம்ம விக்ரம் அவர்கள் தான். ஸோ யாருமே ஃபேன்ஸ் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற விஷயத்த நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா நம்மளுடைய ஃபேவரட் ஹீரோ ரெண்டு நாள் சீரியல்ல வரலனாலே நமக்கு வந்து அந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகிடும். அதுவுமே ஒரு வாரம் வரல, ஸ்க்ரீன்ல அவருடைய பிரசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா இந்த மாதிரி டவுட்ஸ் வரதான் செய்யும். அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். அவர் வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகல, கண்டிப்பா அடுத்த வாரத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு ப்ரோமோலயே அவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி. அண்ட் ஆஹா கல்யாணம் சீரியலோடைய ஷெட்யூல் வந்து நேற்றுக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம மகா ஐஷுலா இருக்க பிக்சர்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நேத்துல இருந்தே ஷேர் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஹீரோ இருக்க பிக்சர் இன்னும் ஷேர் ஆகல. நேற்றுக்கே ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவருடைய சீரியல் கோ ஸ்டாரா ஒருத்தவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அவர் ஷூட்டிங்ல ஜாயின் ஆன பிக்சர் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.